Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அதானி நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவான உடனேயே இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகள் வந்து போராட தொடங்கினாங்க. எதிர்க்கட்சிகள் தவிர்த்து அதிகமாக அதில் வந்து போராட்டத்தில் ஈடுபடுது, அதை பற்றின கோரிக்கைகளை முன்வைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காங்கிரஸ் கட்சி. அதிலும் குறிப்பாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்றவர்கள் தான் அதை எதிர்த்து அதிகப்படியாக குரல் கொடுத்து வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்தியா கூட்டணியிலேயே காங்கிரஸ் கட்சியை தவிர்த்து மற்ற கட்சிகள் யாரும் பெரிய அளவுக்கு அதானி எதிர்த்து வந்து பெரிய அளவுக்கு குரல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம். ஏன் காங்கிரஸ் கட்சியிலேயே ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தியை தாண்டி மற்ற தலைவர்கள்லாம் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இந்த அதானி மோடி விவகாரத்தை குறித்து குரல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதே சந்தேகத்துக்குரியது தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற வளாகத்தில் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு தேசிய கொடியை கொடுக்குவதற்கு ராகுல் காந்தி முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அந்த தேசிய கொடியை வாங்காமல் மறுத்து சென்றிருக்கிறார் ராஜ்நாத் சிங். ஸோ என்ன நடந்தது நாடாளுமன்றத்திற்குள்ளாக? நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கின நாடாளுமன்றம் இப்போ வரைக்கும் நடக்கவே இல்லை. நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வர்ற அளவுக்கு இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி தான் ஒரு விரிவான செய்தியாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கின நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று வரைக்கும் அவை வந்து உருப்படியாக நடக்கவே இல்லை. தொடர்ந்து கூச்சல் குழப்பமாக இருக்கிறது. இந்திய வரலாற்றிலேயே ஆளுங்கட்சி நாடாளுமன்ற கூட்டத்தொடரை நடக்க விடாம அவையை வந்து டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா அது இந்த பிஜேபி கவர்மெண்ட் தான் அப்படின்னே சொல்லலாம். காரணம் அதானி. அதானி அப்படிங்கிற ஒரு சொல்ல நாடாளுமன்ற அவைக்குள்ள சொன்னாலே பிஜேபி எம்பிக்கள்ல இருந்து சபாநாயகர்ல இருந்து மோடியில இருந்து எல்லாருக்கும் அப்படியே பதபதைத்து போய்விடுறார்கள் அப்படிங்கிறது தான் அப்படி தெரியுது அவங்க கண்ணில் பயம். ஏன்னா அதானி அப்படிங்கிற பெயரு, அதானியும் மோடியும் ஒன்னா இருக்கிற புகைப்படத்தை நாடாளுமன்றத்துக்குள்ள காட்டினதுக்காகத்தான் ராகுல் காந்தியை பதவி நீக்கமே பண்ணாங்க. அவர் மேல வழக்க போட்டு அதை வந்து உடனடியாக தீர்ப்பு வர வச்சு, அதுவும் 2 வருஷம் கரெக்டாக கொண்டு வர வச்சு, அவர் அன்னைக்கு சாயங்காலமே வீட்டை காலி பண்ண வச்சு பயங்கரமான டிராமாலாம் பிஜேபி அரசு பண்ணது. ஸோ ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளின்படி மோடியை தொட்டா கூட பாஜக காரர்களுக்கு வலிக்காது, அதானியை தொட்டுட்டா பாஜக காரர்களுக்கு வந்து நாடி நரம்பெல்லாம் ஆடி போயிடும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இன்றைக்கு வந்து சூழ்நிலைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அமெரிக்க நீதிமன்றத்தில் ஊழல் குற்றச்சாட்டு லஞ்ச விவகாரத்தில் அதானி நிறுவனம் இணைக்கப்பட்டிருக்கிறது. மோடியும் அதானியும் நண்பர்கள். அதான் மோடி இருக்கிற வரைக்கும் அதானியை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற வாசகத்தோடு தான் இன்றைக்கு எதிர்கட்சிகள் வந்து ஜேபிசி அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவை வந்து நடக்காம இருக்கிறது. ஒரு புறம் வந்து பாஜக காரர்கள் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஜார்ஜ் சோரோஸ்ட இருந்து பணம் வாங்குது, ராகுல் காந்திக்கு தொடர்பு இருக்குது, சோனியா காந்திக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தகாத வார்த்தைகளில் எல்லாம் பாஜக எம்பிக்கள் நிஷிகாந்த் துபே, கிரண் ரிஜிஜு போன்றவர் வந்து ராகுல் காந்தியை வந்து ரொம்ப டெரகேட்டரி ரிமார்க்கோட அட்டாக் பண்ற விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குது. இப்போ இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல கண்டனத்தையும் அது வந்து பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கு கூட ராகுல் காந்தி அவர்கள் அவையே சுமூகமா நடத்துவதற்கு ஆளும் கட்சி அனுமதிக்கணும், அப்பதான் வந்து மக்கள் பிரச்சனையை பேச முடியும். மணிப்பூர் விவகாரம் இருக்கிறது, விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கிறது, சாம்பல் உத்தரப்பிரதேசம் சாம்பல் பகுதியில் நடந்த வன்முறை சம்பவம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்த விஷயம் இருக்குது. இப்படி பல்வேறு விஷயங்கள், மக்கள் பிரச்சனைகள், பிரதான விஷயங்கள் இருக்கிறப்ப முக்கியமாக அதானி பங்குச்சந்தை விவகாரம், மாதபி பூச் விவகாரம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே விவாதங்களுக்கு உட்படுத்தாம இப்படி தொடர்ந்து அவையை வந்து டிஸ்டர்ப் பண்ணது பாஜக எம்பிக்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நியாயமே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. அதனுடைய அடையாளமாக தான் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே அந்த வராண்டாவில் வந்து தொடர்ந்து 25ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நூதன முறையில் போராட்டங்களை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்து நடத்திக்கிட்டு வராங்க. ஒரு நாள் வந்து முகத்துல கருப்பு மாஸ்க் அணிஞ்சு போராட்டம் நடத்துறாங்க. இன்னொரு புறம் வந்து மோடி அதானி மாதிரி வேடமிட்டு போராட்டம் நடத்துறாங்க. இன்னொரு நாள் வந்து ஊர்வலமாக போய் போராட்டம் நடத்துறாங்க. மோடியையும் அதானியையும் பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு பேக், ஒரு தேசிய கொடி, ரோஜா பூவை வந்து பாஜக எம்பிக்களுக்கு கொடுத்து இந்தியாவை விற்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தோடு கொடுக்குறாங்க. அப்படி அந்த தேசிய கொடியை கொடுக்குறப்ப தான் ராஜ்நாத் சிங் வந்து வாங்காம சென்றிருக்கிறாரு. ஸோ இது மாதிரியான நூதனமான போராட்டங்களுக்கு பின்னணியில இதற்கான ஐடியாலாம் கொடுக்கறது வந்து பிரியங்கா காந்தி தான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. ஸோ இப்படி ஒரு புறம் இருக்கிறக்க, மற்றொரு புறம் வந்து நம்பிக்கை இல்லாத தீர்மானம் துணை குடியரசுத் தலைவர் மீது ராஜ்யசபாவில் எதிர்கட்சிகள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, தொடர்ந்து அவர் வந்து கண்ணிய குறைவாக பேசுறாரு, எதிர்கட்சி எம்பிக்களை வந்து அவமரியாதைக்குட்படுத்துகிறார், அதோடு மட்டும் இல்லாமல் வீண் பழி சுமத்துறாரு, விரோதிகள் போல எங்களை நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு இதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து விரோதிகளை போல எதிர்கட்சி எம்பிக்களை வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து நடத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாடாளுமன்ற அரசியலமைப்பு சட்ட விதிப்படி 67B number படி வந்து 50 உறுப்பினர்கள் வந்து மினிமம் அதை வந்து இது பண்ணியிருக்கணும். ஆனால் 60 பேருக்கு மேலே இப்போ அதை முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 14 நாட்களுக்கு முன்னதாகவே அதற்கான நோட்டீஸ் கொடுக்கப்பட வேண்டும். 60 பேர் ஓட் பண்ணாலே நான் அந்த சீட்டில் இருந்து துணை குடியரசுத் தலைவரை நீக்குவதற்கான அதிகாரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்தியா கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை அதை அந்த இஷ்யூவை பற்றி விவாதிப்பதற்கு துணை குடியரசுத் தலைவரும் சபாநாயகரும் அனுமதியே கொடுக்க மாட்றாங்க, நம்பிக்கையில்லாத தீர்மானம் ஒன்றும் கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக விவாதம் அப்படிங்கிறது நடத்தியே ஆகணும் அப்படிங்கிறது விதிகள்ல இருக்கிறது. அதற்காக கூட கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மோடி அரசாங்கம் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பின்பு பல்வேறு விஷயங்கள்ல வந்து ரிவர்ஸ் கியர்ல போயிருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு பெரும்பான்மை என்பது இல்லை. ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு முற்றிலுமாக பெரும்பான்மை இல்லை. இனி வரக்கூடிய பதவிகள் காலாவதி ஆனதுக்கு பின்பு வெற்றி பெற்று வரக்கூடியவங்க தான் ராஜ்யசபால மெம்பராக வந்து அவர்களுக்கு மெஜாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்க இருக்கிறது. ஆனால் இப்பொழுதுக்கு அவர்களுக்கு மெஜாரிட்டி என்பது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ துணை குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து ஜெகதீப் தன்கர் வந்து நீக்கப்படுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்குள்ள உள்ள நீடிக்கக்கூடிய குழப்பங்கள். ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சி தான் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குது அப்படிங்கிறப்ப அவர்கள் வந்து மக்கள் பிரச்சனையை சரியாக எடுத்து செல்ல மாட்டுறாங்க. அதனால வந்து ஒன்று மம்தா பானர்ஜி தலைமை தாங்கணும், இல்லை சரத்பவார் தலைமை தாங்கணும்னு உள்ளுக்குள்ள ஒரு குரல் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. ஸோ இதை பற்றி காங்கிரஸ் எம்பிக்கள் யாருமே கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ராகுல் காந்தி உத்தரவிட்டிருக்கிறாரு. யாரும் அதை பற்றி பேசாதீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஸோ நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தான் கிட்டத்தட்ட 99 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்று வைத்திருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர்கள் தான் அந்த கூட்டணியை வந்து வழிநடத்துவதற்கான தார்மீக அடிப்படையில் உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் இருந்தாலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவர்கள் பெற்ற தோல்வி, அது மட்டும் இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் அதானி அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை மட்டுமே வச்சு நீங்கள் போராடுறீங்களா, அது வேண்டாம், மற்ற விஷயங்களுக்கும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்காக தான் மம்தா பானர்ஜி தானாக முன் வந்து இந்த தலைமையை ஏற்க தயார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புறம் லாலு பிரசாத் யாதவும் ஓப்பனாக கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு. ஆனால் இன்னொரு புறம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதானி விவகாரத்தை நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டு வர்றதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே பாஜக குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி செய்கிறது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இது இன்னொரு புறம் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி விவகாரம் வந்து வெறுமனே வந்து ஒரு லஞ்ச புகார், ஒரு குற்ற செயல் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கே கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடும் இந்த சம்பவம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். காரணம், அதானி நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவில் விதிகளை மீறி அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் முதலீடு செய்திருக்கிறது, வெளிநாட்டிலிருந்து நிறுவனங்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். பங்குச்சந்தையில் பங்குகளை உயர்த்தி காட்டுவதற்கு பல்வேறு விதிகள் திருத்தப்பட்டிருக்கிறது. அதானிக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது மோடி அரசாங்கத்தினால. அது மட்டும் இல்லாமல் மோடி எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகிறாரோ அந்த நாடுகளில் எல்லாம் அதானி நிறுவனத்துக்கு வந்து கான்ட்ராக்டுகள் கொடுக்கப்படுதுன்னா அதற்கு முழுக்க முழுக்க மோடி அவருடைய பவரை யூஸ் பண்ணி தான் அதை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. இப்போ அமெரிக்க நீதிமன்றத்தில் வலுவான ஆதாரங்கள் இருக்க போய் தான் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு சுமத்தி பிடிவாரண்டை பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை நீடித்தால் நாளைக்கு இந்தியாவிற்கே கெட்ட பெயர் அப்படிங்கிறத தான் எதிர்க்கட்சிகள் வந்து ரொம்ப ஆணித்தரமாக இதை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விவகாரங்கள்ல சாதாரண சாமானிய மக்கள் வந்து இந்த பெரும் பணக்காரர்களுக்காக உழைக்கக்கூடிய நிலைமைக்கு அப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து மோடி உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஜிஎஸ்டியில் வந்து ஏழை மக்களுக்கு கம்மியான வரி, பணக்காரர்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்களுக்கு வரி வந்து கம்மி அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டாக ஸ்டாண்டர்டாக வச்சுட்டா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால பல விஷயங்களை வந்து குழப்பி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வரி அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் இன்னும் போய் சேராமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விவகாரங்கள் அனைத்தையுமே இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறதுனால அவர்கள் வந்து இதை முன்வைக்கணும் அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி அவர்களுடைய முன்னெடுப்பாகவும் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து இந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கு மோடி அரசு நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவைக்கே அமித்ஷாவும் வரல, மோடியும் வரல அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியா முழுக்க பிஜேபி கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை, ஆட்சியிலையும் பிரச்சனை, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயும் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவே பிரச்சனை. இந்தியாவினுடைய பொருளாதார ஜிடிபி இது வந்து வளர்ச்சி விகிதம் வந்து இப்போ 5.4% குறைஞ்சிருச்சு. இது இன்னும் குறையும் அப்படிங்கிறதா பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஆட்சியை தக்க வைக்கிறதையே முழு நேர வேலையாக வந்து மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவை எப்போ பார்க்க போறாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.